எண்ணெய் குடிக்காத நல்ல மொறுமுப்பான வாழைக்கா பச்சி சாப்பிட ஆசையாங்க கண்டிப்பா இந்த வீடியோ வீடியோ ஸ்கிப் வந்து கடைசி வரையும் கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காம அதே நேரத்துல மாவு வந்து உள்ள வந்து அடையாம ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட்ல வாழைக்காய்ச்சி எப்படி பண்றதுன்னு பாக்கலாம் வாழைக்கா பச்சி பண்றதுக்காக வாழைக்காய் எடுத்து வச்சிருக்கேங்க நான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு வாழைக்காயில வந்து செய்ய போறேன் வாழைக்காயில வந்து நல்ல நீளமாக பஜ்ஜி வேணும்னா நீங்கள் வந்து அப்படியே நல்லா தோலை மட்டும் சீச்சிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க பஜ்ஜி வந்து பாத்தீங்கன்னா கரெக்டான ஒரு ஷேப்பில் வேணும்னா இது போல் நீங்கள் வந்து கட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க இது போல கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சைடு மட்டும் நல்லா அந்த தோலை மட்டும் கட் பண்ணி அப்படி எடுத்துருங்க இது போல அப்போதான் நமக்கு வந்து ஷேப் வந்து கரெக்டாக வரும் சீச்சி எடுக்கிறதுக்கு இது போல ஷார்ப்பான வாழைக்காய் பஜ்ஜி சீக்கிரத்தில் வச்சு நீங்கள் வந்து சீச்சு எடுக்கலாங்க இது போல பார்த்தீங்கன்னா சீச்சை எடுக்கும்போது நமக்கு வந்து சூப்பராக டீ இல்லை எல்லாம் வாங்கி சாப்பிட்ற மாதிரி நல்லா ஸ்லைஸாக இருக்கணும் தடிமனாக இருந்துச்சுன்னா வாழைக்க பச்சி சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு டேஸ்ட்டாக வராது நம்ம டீ இல்லை எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா நைஸாக அதாவது ஸ்லைஸாக தான் கட் பண்ணி எடுப்பாங்க அது போல் நம்மளும் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க இதை வந்து பார்த்திங்கன்னா கத்தியில் உங்களுக்கு கட் பண்ண முடிஞ்சாலும் அது போல் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம் இப்போது நமக்கு வந்து வாழக்காய் பச்சி போடுறதுக்காக வாழைக்காய் வந்து ரெடியாக இருக்குது இப்போ மாவு ரெடி பண்ணிடலாம் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாழைக்காய் எடுத்திருந்தேன் இல்லையா அதுக்காக நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன் நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து கடலை மாவு எடுத்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு செய்யுங்க கரெக்டாக இருக்கும் இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க மிளகாய் தூள் சேர்த்துட்டு இது கூட அரை டீஸ்பூன்லேருந்து கால் டீஸ்பூன் வரைக்கும் உப்பு சேர்த்துக்கலாம் உப்பு வந்து அதிகமாக சேர்த்துற வேண்டாம் இந்த மாதிரி பஜ்ஜி சொஜ்ஜிலாம் சாப்பிடும்போது உப்பு ரொம்ப கவனமாக பார்த்து சேருங்க இது கூடவே அரை டீஸ்பூனில் வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க கொஞ்சமாக ஆப்ப சோடா சேர்க்கணும் ஆப்ப சோடா சேர்க்கலைன்னா மாவு வந்து பார்த்தீங்கன்னா உப்பி எலும்பி வராது கண்டிப்பாக ஆப்ப சோடாவை ஸ்கிப் பண்ணிடாமல் மிஸ் பண்ணிடாமல் சேர்த்துக்கோங்க அப்போ தான் நம்மளுடைய பஜ்ஜி வந்து பார்த்திங்கன்னா நல்லா உப்பி வரும் இப்போ இந்த மாதிரி கொஞ்சமா தண்ணி விட்டு நல்லா கரைச்சி விட்டுக்குங்க சிறு கட்டி கூட தண்டுபடாமல் நல்லா கரைச்சி விட்டுக்குங்க கொஞ்சம் கூட கட்டி இருந்துச்சுன்னா அந்த வாழைக்காயில வந்து ஒட்டி பிடிக்காம போயிரும் இது போல நல்லா திக்கா கரைச்சி விட்டுக்குங்க மாவு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா திக்கா இருக்கணும் கெட்டியா இருக்கணும் அப்பதான் வாழைக்காயை நினைச்சி எண்ணெயில போடும்போது கரெக்டான ஒரு ஷேப்ல கிடைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயும் நல்லா சூடா இருக்கு வாழைக்காயும் ரெடியா இருக்கு மாவும் ரெடியா இருக்கு இதை போட்டு பொறிச்சு எடுத்துட வேண்டியதாங்க இந்த மாதிரி ரெண்டு சைடும் இந்த போல நல்லா திருப்பி திருப்பி விட்டு அப்படியே அந்த வாழைக்காயை வந்து அப்படியே சூடான எண்ணெயில் எடுத்து போடுங்க போட்டதுமே நல்லா டக்குன்னு எலும்பி வருது பாருங்க இது தாங்க பக்குவம் வாழைக்காய் பச்சி சாப்பிட்றதுக்கு உண்டான பக்குவம் இது தாங்க இப்போது ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு அடுத்த சைடு வந்து திருப்பி போடுங்க அப்பளம் பொறிக்கிற டைம் தான் ஆகும் ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க இது போல் ரெண்டு சைடும் நல்லா திருப்பி திருப்பி வேக விட்டிங்கன்னா நல்லா பொன்னீர் மான கலரில் பாருங்க பாருங்கள் வாழைக்காய் வந்து ரொம்ப நைஸாக இருக்கிறதுனால அது வேகிறதுக்கெலாம் டைம் வேண்டாம் இந்த மாவு மட்டும் வேகிறதுக்கு டைம் கொடுத்து இதை வந்து பொறிச்சு எடுத்துறலாங்க பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணது எல்லாத்தையுமே இது போல் போட்டு பொறிச்சு வீட்டுக்கு திடீர்னு விருந்தாடி வந்துட்டா நம்ம கையில் வந்து வாழைக்காய் இருந்துச்சுன்னா உடனே இந்த வாழைக்காய் பச்சி வந்து செஞ்சு கொடுத்து அசத்துங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க மிஸ் பண்ணாமல் இப்போ பாருங்கள் பிச்சு காட்டுறேன் வாழைக்காய் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே பாருங்கள் எப்படி நல்லா கூடு மாதிரி இருக்குது மாவு போய் உள்ள அடையலை கரெக்டான பக்குவத்தில் இருக்குதுங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் நீங்கள் வந்து நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து கடலை மாவு எடுத்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு செய்யுங்க கரெக்டாக இருக்கும் மேலே நல்லா உப்பி வரும் இது போல் வாழைக்காய் பச்சி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் தேங்க்யூ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் பாய்